சரியா? ம், கண்டிப்பா ஐயா சொன்னபடி நடத்தி தாரேங்க.
போங்க போங்க ஐயா.
சரியா? ரொம்ப மனசை போட்டு குழப்பம்டா ஐயா, நானே வாரேன் அப்படிங்க. வேற என்ன கடை? ம், ஓட்டை இல்லையா?
எதுவும் மாற்றி எதுவும் வைக்கலாமா? இல்லை இங்கேயே வைக்கலாமா? இல்லை அங்கேயே
இங்கேயே மாற்றி அமைச்சு ஐயா தாரேங்க. பக்கத்திலேயே மாற்றி அமைச்சு வைங்க ஐயா. ரொம்ப சிறப்பாக வழிநடத்தி ஐயா தாரேங்க. சரியா? வேற என்ன சொல்லுங்க. உடனே மாற்றி வைங்க. தை மாதம் ஐயா வாகனத்தோட வந்து ரெடி பண்ணி தாரேங்க.
பாப்பா.
சரியா? என்னம்மா, எப்பவுமே உங்க கூட தான் இருக்காங்க. நீ கேளாமே ஐயா நான் கூட தான் இருந்து நடத்தேன் அப்படிங்கிறான். சரிங்களா? கண்டிப்பா ஐயா உங்க எண்ணம் போலே ஐயா வழி நடத்தி தாரேங்க. சரியா? நீங்க இப்போ எப்படி ஐயா நம்பி எப்படி ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களோ இதே போல உங்களை கடைசி வரை ஐயா இருந்து வழி நடத்தி தரேங்க. சரியா? உங்களுக்கும் ஒரு குறை இல்லாம ஐயா சிறப்பாக வழி நடத்தி தாரேங்க. சரியா? வேற என்ன? அதெல்லாம் ஒரு குறை இல்லாம நீங்க தெத்தெடுத்த பிள்ளை இல்லை, தித்தித்த நாராயணர் பெற்ற பிள்ளை தானே நானா. நாராயணர் பெற்ற பிள்ளை நீங்க. ஐயா உங்களை ஒரு நாள் கை கூட போறது கிடையாது. உங்களுக்கு என்னாலும் கூடயே வந்து ரொம்ப சிறப்பாக அவங்க கூட இருந்து வழி நடத்தி தருவாராம். ஆனால் நம்ம இருக்க வேண்டியது பொறுமை.
சரி.
ஐயா பொறுமையா இருங்க. ஐயா சொன்ன போல ஒன்னு சொல்ல ஒன்னு கேட்டு சிறப்பாய் வாழுங்க கண்ணு மக்கா தானே நானா. ஐயா சொன்ன போல அப்படி கடை முடியும். என்னாலும் உங்க கூட இருந்து ரொம்ப சிறப்பாக ஐயா வழி நடத்தி தரேன். வேற என்ன? அவட்டே கூட ஐயா ரொம்ப சிறப்பாக வழி நடத்தி ஐயா தாரேங்க. சரியா?
சரி.
இது செஞ்சதெல்லாம் நம்ம மொத்தம் ஏற்றுக்கிட்டாராம். உங்க வழியை ஐயா ஏற்றுக்கிட்டாராம்.
அதை ஒன்றும் இல்லை, நீங்கள் எத்தனை செஞ்சாலும் நான் சொல்லுவேன்.
மற்ற உங்க வழியை ஐயா ஏற்றுக்கிட்டாராம். மற்றதெல்லாம் ஐயா நான் கூட இருந்து ரொம்ப சிறப்பாக வழி நடத்தார். இது செய்யும் மற்றதெல்லாம் ஐயா நான் கூட இருந்து என்ன உண்டோ நான் சொல்லி வழி நடத்தி தாரேங்க. சரி, வேற என்ன?
வேற ஒன்றும் இல்லையா?
நான் செஞ்சாச்சா?
நீங்கள் வேலை ஆரம்பிச்சோம்.
வேலை ஆரம்பிச்சாச்சா? ஐயா சொன்னபடி நடத்தியாச்சியா? ம், அதெல்லாம் நீர் ஒன்றுமே சொல்ல வேண்டாம். ஐயா கூட இருந்து ரொம்ப சிறப்பாக வழி நடத்தாருங்க. சொன்னார்ல வானத்தோட என்ன சொன்னாரு? அதெல்லாம் அவர் சொன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். சரியா? நம்ம அவர் சொன்னபடி கடைபிடிச்சா எல்லா சிறப்பும் ஐயா தாரேன் அப்படிங்க. என்ன பணி அப்பப்போ நடக்கண்டிய ஐயா அவங்களுக்கு போட்டு ஒரு பாட்டில் பழத்தை வாங்கி நீ தான் நடத்தன்னு சொல்லி தொழியும் ஐயா. மற்ற எல்லாம் ஐயா வழி நடத்தி தாரேங்க. என்ன?
308
ம், வடக்குல இருக்கிறத கொடுத்துருவோம். வடக்குல இடத்த கொடுத்துருவோம். நல்ல ரேட்டுக்கு ஐயா விற்று தாரங்க. ஐயா நீ பிறக்கட்டுமே, கை பிறந்தா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஐயா காமிக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு நீ நினைச்சபடியே எல்லாம் நடத்தி தாரங்க. சரியா? உமக்கு உங்க எண்ணம் போல நடத்தி தாரங்க. சரியா? ஏன்னா ஐயா கொண்டு வந்து அவர் தான் வித்து வழி நடத்த போறாராம். அவர் என்ன அவரே இருந்து எல்லாம் நடத்த போறாரு. அதனால ஐயா சொன்னபடி நிறைய மாற்றம் இருக்கும். மாற்றம் உண்டு, மாற்றம் உண்டு.
மா.
இந்த மாலகர் கூறுகிறார். நிறைய மாற்றம் இருக்குமா ஐயா? கை பிறக்கத்தான் உமக்கு ரொம்ப சிறப்பாக வழி நடத்தி தாரங்க ஐயா. ஐயாவே எல்லாமே உமக்கு வீடு வேலை முடியட்டும், ரொம்ப சிறப்பாக வந்து வழி நடத்தி தாரங்க. சரியா? ஐயா சொன்ன போல எல்லாம் நடங்க, எல்லாம் சிறப்பாக ஐயா தாரங்க. சரியா? இப்போ. வேற ஒன்றும் செய்யாது அப்படிங்க ஐயா, ஒன்றும் செய்யாது அப்படிங்க. இப்போ துளசி பச்சில ஐயா தருவாராம். இடிச்சு காலையில மேலே ஃபுல்லாக ஆகும். பனி பார்க்க எந்த இடம் இல்லாம ஐயா சிறப்பு வழி நடத்தி தாராங்க. சரியா? ஒரு பொழுது இடிச்சு மேலே ராகும், அந்த குறைய ஐயா தீர்த்தாரு. சரியா? 4 நாள் இருக்குல்ல, அதுக்குள்ள வழியை தாரேங்க. 4 நாள் இருக்கலாம், அதுக்குள்ள ஐயா அதுக்குள்ள ஒரு வழியை தாரேன் மக்கா அப்படிங்க. ஐயா சிறப்பதிகம் தந்திடவே
தந்திடவே.
இந்த வாயே வல்லல் கூறுகிறார்.
தன்னே
தானே நானா. 4 நாள் இருக்கலாம், அதுக்குள்ள கண்ணப்புறம் அதுக்குள்ள வழியை கொடுத்து ரொம்ப சிறப்பா இருக்கு, நீ சொன்னபடி நடந்துட்டு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவர் நடத்தி தாரங்க. சரியா? வேற என்ன சரிதான், இதெல்லாம் ஒன்றும் செய்யாது, நான் பாதுகாத்து தாரங்க ஐயா. நான் பாதுகாத்து தாரேன் மக்கா அப்படின்னு. சரியா? ஒரு பொழுது மட்டும் கூடும் ஐயா அந்த வேலையை தீர்த்து தாரங்க. தைரியமா போயிட்டு வாங்க.
என்னம்மா என்ன கிடைக்குங்க ஐயா. தானா தேடி அளவுக்கு ஐயா கொண்டு வரேங்க. சொல்லுங்க ஐயா, தேடி வர அளவுக்கு அவங்களே வர அளவுக்கு ஐயா கொண்டு வரேன் அப்படிங்க.
உயிர் பொடி செலவுகளெல்லாம்
இதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா, நான் பாதுகாத்து தரேங்க ஐயா, நான் பாதுகாத்து தரேன் மக்கா அப்படிங்க. சரியா? நீங்கள் மனசை தளர வேண்டாமா, ஐயா கண்டிப்பாக கூப்பிட்டு வந்துடுவார் ஐயா.
எவ்வளோ நாளைக்குள்ள கிடைக்கும்? நான் தேடி தேடி தான் அலையணும்.
கூடி சீக்கிரத்தில் ஐயா கொண்டு வரேங்க ஐயா, கூடி சீக்கிரத்தில் ஐயா கொண்டு வர மக்கா அப்படிங்க. சரியா? மனசை போட்டு தளர விடண்டா, கண்டிப்பாக ஐயா சொன்னபடி நடத்தி தாரேன் அப்படிங்க. சரியா?
உயிர் சேதங்கள்லாம்.
அதெல்லாம் ஒரு குறை இல்லைங்க ஐயா. குறை இருந்தால் தான் குறை இருக்குன்னு சொல்லிடுவாரா? குறை இல்லை, கண்ணப்புறம் சொன்னபடியே கூட்டு வரேன் அப்படிங்கிறது. சரியா? ஐயா வந்து சொல்லுற அளவுக்கு நடத்தி தாரேங்காரு. ஐயா நீர் சொன்னபடி வந்தாச்சு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஐயா நடத்தி தாரங்காரு. மனசை போட்டு தளர விடாங்க, ஐயாவை நம்பி பிடிங்க, ஐயா கண்டிப்பா கூட்டு வரேன் அப்படிங்க. சரியா? தைரியமா இருங்க. செய்யலாம் அப்படிங்கிறாரு ஐயா. நீ தொழிலை பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. சரியா? இப்போ உடனே கடலாம் எடுத்து பார்க்கண்டாங்க. கூரையில இருந்து நீ செய்யுமா, மற்றெல்லாம் ஐயா கூட இருந்து ரொம்ப வழி நடத்தி தாரங்க. சரியா? வேற என்ன? இப்ப தற்சமயத்து இதே பாருமா, அடுத்தெல்லாம் அவன் தொழிலை ரொம்ப சிறப்பா ஐயா வழி நடத்தி தாரங்க. என்ன? நாராயண கூறுகிறார். ஐயா நம்பி பிடிங்க, இந்த குறையெல்லாம் ஐயா நான் தீர்த்து தரேங்க. ஐயா வேற பணியா கண்டிப்பா வேலை தாரங்க ஐயா. ஐயா என்ன சொல்றாங்க, நம்பி அவரை தேடி வந்து அவரை நம்பி பிடிச்சா உங்க குறைய ஐயா உடனே தீர்த்து தாரங்க. ஆஸ்பத்திரி போகாமே நான் குணமாக்கி தாரேங்க ஐயா. ஐயா ஆஸ்பத்திரி போகாமே நான் குணமாக்கி தாரேன் மக்கா அப்படிங்க. அவங்க கைவிட்டாலும் இந்த நாராயணன் நான் கைவிட மாட்டேங்காரு. நீங்க ஐயா நம்பி பிடிங்க, அவர் உங்களை கூட இருந்து ரொம்ப சிறப்பா வழி நடத்தி தாரங்க. அதுல எந்த மாற்றமும் பக்கத்திலேவா கண்டிப்பா அமைச்சு தாரங்க. கண்டிப்பா ஐயா பக்கத்திலே அமைச்சு தாரங்க.
வாசல்ல ஆள் போக தான் நல்லா தான் இருக்குது. வேறு ஒன்றும்
கண்டிப்பா ஐயா அமைச்சு தாரங்க. கண்டிப்பா ஐயா அமைச்சு தாரங்க. ஐயா சொன்ன போல நம்பி பிடிங்க, உங்க குறையெல்லாம் நான் தீர்த்து தரேன் மக்கா அப்படிங்க.
ஐயா வர வச்சு கூட்டு வரேங்க, கண்டிப்பா கூட்டு வரேங்க. ஐயா. ம் ம் வேற ஒரு குறை இல்லைங்க ஐயா. ஐயா கண்டிப்பா இதுலேருந்து மாற்றேன் சரி. ஒருத்தர் வந்து அந்த ஆரத்தை கொண்டு போடுமா, இது நல்லா சிறப்பாக இருக்குங்க ஐயா. என்னம்மா? சரி. ம் சரி. வேற ஒரு குறை இல்லைங்க ஐயா. நேரங்கள் அப்படி இருக்கும் சரியா? அதெல்லாம் மாற்றி அமைச்சு உங்களை ஐயா என்னால் உண்மை தூண முடியாது பாதுகாத்தாருங்க. வேற ஒரு குறை இல்லைங்க. ஊசி போடண்டாங்க. ஊசி போடாமல் ஐயா மண்ணுந்தண்ணிலே நான் குணமாக்கி தரேங்க. சரியா? ஊசி போடண்டாங்க சரியா? அதனால் ஊசி எல்லாம் குறை இல்லாமல் நிறைவா ஐயா பாஸ் ஆகி தரேங்க சரியா? ஆனால் ஊசி போடண்டாங்க சரியா? போடாமல் ஐயா அந்த மண்ணு தண்ணியிலுமே ஐயா குணமாக்கி தாராங்கப்பா அப்படிங்கிறது. அதனால பதறாமல் பொறுமையாக ஐயா சொன்னபடி கேள ஐயா சிறப்பாக தாரேன் சரியா? ம் எல்லாம் ஐயா கூட இருந்து பாதுகாத்து அவருக்கு எந்த குறை இல்லாமல் ஐயா நான் பாதுகாத்து தரேங்க சரியா? ஊசி போடண்டாங்க. நேரம் ஒரு குழந்தை துளசி பச்சடி இடிச்சு சாப்பிடுங்க. வேற ஐயா தீர்த்து தரேங்க சார் தரேங்க சரியா? ஐயா நான் பாதுகாத்து தாரேன் அப்படிங்காரு. ஐயா எனக்கு வேணா நம்பி.